சர்க்குருவே சரணம். இது உண்மையில் நடந்த சம்பவம். பகவான்கிட்ட எல்லோரும் உட்கார்ந்துருக்கும் பொழுது யாருக்கும் அங்கே என்ன நடக்குன்னு தெரியாது. சாமி யார்கிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம பார்க்கும்போது பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டாங்கன்னா சாமி மட்டும் பேசிகிட்டு இருப்பாங்க, நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிக்கிட்டு இங்கிட்டு திரும்பி மக்கள்கிட்ட பார்த்து சாமி சொன்னது, முப்பெருந்தேவியர் வந்திருக்காங்கடா சாமி, யாருக்கு என்ன கொடுக்கணும்னு கேட்குறாங்கடா சாமி அப்படின்ட்டு இந்த விஷயத்த கொஞ்சம் பரிபாஷையாக சொன்னாங்க. அதாவது சரஸ்வதி, மகாலட்சுமி, பார்வதி தேவி, இந்த முப்பெரும் தேவியர்கள் பரம்பொருளுடைய பெண் தேவதைகளில் இவங்க மிக முக்கியமான தாய். இந்த மூன்று தாய்களும் வந்து நிற்கிறாங்களாம், யாருக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லுங்கள் சாமி, கொடுப்போம் அப்படின்னு சாமிகிட்ட உத்தரவு கேட்குறாங்க. அப்படிங்கிற விஷயத்த சாமியே அவர் வாய்மொழியிலிருந்து சொன்ன விஷயம் அது. அங்கே சாமி யாரை கையை காட்டினாலும் என்ன வேணாலும் கொடுப்பாங்க, எல்லா வல்லமையும் உள்ளவங்க கடவுளுங்கிறதுக்கு இதை விட இன்னும் நிரூபணம் வேணும். சாமியுடைய புத்தகம் வெளியீட்டில் இந்த பதிப்பு இருக்குது, அதை எடுத்து படித்து பாருங்கள். அதில் பதிப்பில் வந்து சாமி வாயில் சொன்னது இருக்குது. இது நம்ம கண்ணுக்கு தெரியல, ஆனால் உட்கார்ந்திருந்த எல்லாருக்கும் சொன்னது கேட்டது. ஒரு மூன்று முப்பெரும் தெய்வங்கள் பூமிக்கு வந்து இறைவன் பகவான்கிட்ட நின்று என்ன சொல்லுங்க கொடுக்கோம் கொடுப்போம் அப்படின்றாங்கன்னா அங்கே எந்த மாதிரி நிகழ்வு பாருங்கள். அப்போ சாமி என்ன கையை காட்டினாலும் செய்யறதுக்கு தயாராகிறாங்க. இந்த இந்த பிரபஞ்சமே சாமிக்கு கட்டுப்பட்டது. அப்போ இந்த பகவான் யார்? இதெல்லாம் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த நூல் வெளியீட்டு முதல் வருஷமும் ரெண்டாவது வருஷம் வெளியீட்டு விழாவில் அந்த புத்தகத்தில் இந்த பதிப்பு இருக்குது. இது உண்மை. இதை மிகைப்படுத்தியோ ஏதோ சொல்லணும்னு சொல்லலை, மனப்பூர்வமாக சொல்கிறோம், நம்புங்க. பகவான் பரம்பொருள், இந்த உலகத்துக்கு தேவையான எல்லா செல்வங்களையும் வளங்களையும் கொடுக்க வல்லவர். அதற்கு தகுந்த மனிதனை போல் நம்மளை பக்குவப்படுத்திக்கிட்டு இறைவன்கிட்ட கேட்கணும். பேராசை இல்லாமல் எல்லாருக்கும் நம்ம செய்யணும், நல்லது பண்ணுங்கிற நல்ல எண்ணத்தோட உள்ளன்போட நம்மளை தயார்படுத்திக்கிட்டு இறைவன்கிட்ட கேட்கணும். நான் மட்டுமே நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்போட கேட்கக்கூடாது. அதனால தான் சாமி யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு யோசித்து செஞ்சிட்ருக்காங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.